ஓம் சாந்தி. ஸ்ரீ பாபா நினைவிருக்கின்றதா? 9/4/24 பாபா தலைப்பு சொல்றார், मीठे बच्चे, अब तुम्हारी सब तरफ से रंगे टूट जानी चाहिए, क्योंकि घर चलना है। कोई ऐसा विक्रम ना हो जो ब्राह्मण कुल का नाम बदनाम हो। இனிமையான குழந்தைகளே, இப்போ உங்களுடைய அனைத்து விதமான பற்றுதல் என்ற இதழ் இழை இருக்கு இல்லையா, பற்று என்ற ஒரு இழை, மெல்லிய நரம்பு, அது துண்டிக்கப்பட வேண்டும். எங்கெங்கிருந்தெல்லாம் பற்றுகள் ஏற்படுதோ அனைத்திலிருந்தும் பற்று துண்டிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் வீட்டிற்கு செல்ல வேண்டும். பற்று பிடித்திருந்தா நம்ம எப்படி போக முடியும்? ஆகவே அப்படிப்பட்ட எந்த ஒரு விகர்மத்தை செய்யாதீர்கள். பிராமண குலத்துக்கு கெட்ட பேர் எழும்படி எந்த ஒரு பாவ செயல்களை நாம் செய்யக்கூடாது. தன்மேல நம்ம கவனம் கொடுப்பது அவசியம். பாபா கேள்வி கேட்குறாங்க, பாப் கின் பச்சோं को देख देख बहुत हर्षित होते, कौन से बच्चे बाप की आंखों में समाये हुए हैं? எந்த குழந்தைகளை பார்த்து பார்த்து பாபா மகிழ்ச்சி அடைகின்றார்? எப்படிப்பட்ட குழந்தைகளை பாபா தன்னுடைய கண்களில் நிறைத்து வைத்துள்ளார்? கண்ணுக்குள்ளவே வச்சிருக்காரு. எந்த மாதிரி குழந்தைங்களை? जो बच्चे बहुतों को सुखदाई बनाते सर्विसेबल हैं, उन्हें देख देख बाबे हर्षित होते। யார் அநேக பேருக்கு சுகம் தரக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ, அது மட்டுமல்ல சர்வீசபிள் குழந்தைகளாக இருக்காங்களோ, சேவாதாரி, அப்படிப்பட்ட குழந்தைகளை பார்த்து பார்த்து பாபாவும் மகிழ்ச்சி அடைகின்றார். जिन बच्चों की बुद्धि में रहता है कि एक बाप से ही बोलूं, बाबा से ही बात करूं, ऐसे बच्चे बाबा की आंखों में समाये रहते। எந்த குழந்தைகளுடைய புத்தியில இந்த நினைவு இருக்கிறது, எனக்கு ஒரு பாபா தான் உலகம், ஒரு பாபாவுடன் தான் பேசுவேன், ஒரு பாபாவுடன் தான் இருப்பேன், அனைத்தும் எனக்கு ஒரு பாபா அப்படின்னு புத்தியால யாரு ஒரு பாபாவுக்கு அர்ப்பணம் ஆகியுள்ளார்களோ அப்படிப்பட்ட குழந்தைகளை பாபா தன்னுடைய கண்களில் நிறைத்து வைத்திருக்கிறார்.
பாபா कहते मेरी सर्विस करने वाले बच्चे मुझे अति प्रिय हैं. ஸ்வயம் பகவான் ஈஸ்வரன் கூறுகின்றார், என்னுடைய சேவாதாரி குழந்தைகள் யாரோ, என்னுடைய சேவா பண்றாங்கல்ல அந்த குழந்தைகள் யாரோ, அந்த குழந்தைகள் எனக்கு மிக பிரியமானவர்கள் என்று. ஐசே பச்சோं को मैं याद करता हूँ. பாருங்க, எப்படிப்பட்ட மகாவாக்கியம். சேவா பண்ணக்கூடிய அந்த குழந்தைகளை நான் நினைவு செய்கின்றேன்னு பாபா சொல்றார். அப்படின்னா பாருங்களேன், எப்படி நமக்கு சேவாங்கிற ஒரு சப்ஜெக்டை பாபா கொடுத்து குழந்தைகள் மேல அன்பும் அக்கறையும் பாலனையும் செய்து வருகிறார். ஓம் சாந்தி. मीठे मीठे रूहानी बच्चे तो जानते हैं हम बाबा के सामने भी बैठे. இனிமேலும் இனிமையான குழந்தைகளுக்கு தெரியும் நாம் பாபா முன்னால் அமர்ந்திருக்கிறோம். वो बाप भी फिर टीचर के रूप में पढ़ाने वाला भी है. அவர் அப்பாவாவும் இருக்காரு, டீச்சர் ரூபத்திலையும் படிப்பு கற்றுத்தரக்கூடியவராகவும் இருக்கார். வஹி பா பதீத பாவன் சத்கதி தாத்தா பிகே. அவரே பதீத பாவனனாகவும் சத்கதியின் வள்ளலாகவும் திகழ்கிறார். சாத்துல ஜானே வாலா பிகே, அழைத்து செல்லக்கூடியவராகவும் இருக்கார். அவரோட ராஸ்தா பி போத் சஹஜ் பத்தாத்தே, இவ்வளவு அழகான வழிகாட்டக்கூடிய வழிகாட்டியாகவும் இருக்காரு. பதிசே பாவன் பனானிலே கோய் மெஹனத் நெய் தேத்தே. நம்மளை சுத்தப்படுத்துறதுக்கு நமக்கு வேற எந்த கஷ்டத்தை அவர் கொடுக்கவில்லை. கஹாம்பி ஜாவோ घूमते फिरते विलायत में भी जाते सिर्फ अपने को ஆத்மா சம்ஜோ. எங்கனாலும் நீங்க போங்க, சுற்றி பார்க்கணுமா சந்தோஷமா சுற்றி பாருங்க. ஆனா தன்னை ஆத்மான்னு புரிந்து ஆத்ம உணர்வோடே இருங்க. सो तो समझते परंतु फिर भी कहते हैं अपने को आत्मा निश्चय करो. குழந்தைகள் தெரிந்திருந்தாலும் பாபா சொல்றார், குழந்தையே ஆத்மாங்கிற நம்பிக்கையோட இரு. தேக அபிமான் கோ சோட்கர் ஆத்ம அபிமானி பனோ. தேக பற்றை விட்டு ஆத்ம உணர்வில் இரு. अब यहाँ के पुनर्जन्म और सत्य के पुनर्जन्म में रात दिन का फर्क है. பாபா சொல்றாரு, ஆத்மா முதல் முதல்ல எப்படி இருந்தது? சுத்தமா இருந்தது. ஆனா மறுபிறவி எடுத்து எடுத்த ஆத்மா சத்தியுகத்திலிருந்து கலியுகா வரைக்கும் வந்துட்டு. பாபா சொல்றார், சொர்க்கத்துல நம்ம மறுபிறவி எடுப்பதற்கும் இங்கே மறுபிறவி எடுப்பதற்கும் இரவுக்கும் பகலுக்கும் உண்டான வித்தியாசம் எல்லா ரூபத்திலையுங்கிறார். यहाँ गर्भ से जन्म लेते तो इसको गर्भ जेल कहा जाता.
இந்த கலியுகத்துல எந்த ஆத்மா பிறக்குதோ கர்ப்ப ஜெயில் வழியாக அது வெளியில வருது. சத்தியமே கர்ப்ப மெஹல் கர்ப்ப ஜெயில் நகி ஹோத்தே. பாபா சொல்ற சத்தியுகத்துல கர்ப்ப மெஹல் தான், மாளிகை, அங்க கர்ப்ப ஜெயில் என்பது கிடையாது. வஹா விகர்ம ஹோத்தே நகி, அங்கே எந்த பாவ செயல்கள் நாம் செய்யவில்லை. ராவன் ராஜ்யி நகி, அங்க ராவண ராஜ்யமே கிடையாது. பாப் சப் பாத்தை சம்ஜாத்தே ஹே, எல்லா விஷயங்களையும் பாபா நமக்கு உணர்த்துறார். பேஹத் கா பாபைட் ஷரீர் துவாரா சம்ஜாத்தே ஹே, எல்லையற்ற பகவான் எல்லையற்ற விஷயங்களை நமக்கு உணர்த்துறார். ஷரீர் கி ஆத்மா பி சுன்தி ஹே. பாபா சொல்றாரு, இந்த சரீரத்துல இருக்கக்கூடிய ஆத்மாவும் கேட்டுட்டு இருக்கு. சுனானே வாலா ஞான் கா சாகர் பாப்பு ஹே, ஜிஸ்கோ அப்னா ஷரீர் ஹே நஹி. ஞானம் கூறக்கூடியவர், சொல்லக்கூடியவர் ஞான கடல் பகவான் ஒளியவர், அவருக்கென்று ஷரீரம் இல்லை. வ சதைவு சிவகி கேலாத்தே. ஷரீரமற்ற ஸ்வயம்பு பாபாவை எப்பொழுதும் சிவன் என்று அழைக்கின்றோம். ஜெய்சே வ புனர்ஜனம் ரஹித்து ஹே, எப்படி அவருக்கு மறுபிறவி என்பது கிடையாது. வேசே நாம் ரூப் லேனே செபி ரஹித்து ஹே, மறுபிறவின்னு இருந்தாதானே பேரு ரூபெல்லாம் மாறும். அதிலிருந்தும் பாபா விடுபட்டுட்டார். உன்கோ கஹா ஜாத்தா ஹை சதா சிவ், அவரை தான் நாம் எப்பொழுதும் அழைக்கின்றோம் சதா சிவன். சதைவு கெளிய சிவகி, எப்போதுமே அவர் சிவனாகத்தான் இருக்கார். जिस्म का कोई नाम नहीं पड़ता, जिसमें प्रवेश करते हैं तो भी इनके जिस्म का नाम उन पर नहीं आता. ஸ்ரீ பாபாக்கென்று பெயர் கிடையாது, வேறு எந்த பெயர் கிடையாது. அவர் எந்த சரீரத்தில் பிரவேசிக்கின்றாரோ அவருக்கு உடலுக்கென்று பெயர் இருக்குது, அந்த பெயர் இவருக்கு ஏற்பட முடியாது. அந்த உடலே பிரவேசம் ஆனாலும் ஸ்ரீ பாபாவோட பெயர் சிவன் தான். துமாரா ஏகே பேகத் கா சந்நியாஸ். பாபா சொல்றாங்க, உங்களுடைய சந்நியாசம் எல்லைக்கு அப்பாற்பட்ட சந்நியாசம். अच्छा, धारणा के लिए मुख्य सार फर्स्ट पॉइंट, किसी के भी नाम रूप में फंसर कुल कलंकित नहीं बनना है. எந்த யாருடைய தேகதாரினுடைய பெயர் ரூபத்தில் புத்தியை மாட்ட வைத்து குலத்தை கெடுக்க வேண்டாம். அதாவது பிராமண குலத்துக்கு கெட்ட பேர் வர வச்சிடாதீங்க. மாயா கே தோखे में आकर एक दो को दुख नहीं देना. மாயாவினுடைய ஏமாற்றத்தில் வந்து ஒருவருக்கொருவர் துக்கத்தை தராதீர்கள். பாபா சே சமர்த்தி கா வர்ஷா லேலேனா. பாபாவிடமிருந்து சக்தி மிக்க ஆஸ்தியை அடைந்து விடுங்கள். நெக்ஸ்ட் பாயிண்ட், சதா ஹர்ஷித் रहने के संस्कार यहाँ से ही भरने हैं. சதா மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சமஸ்காரத்தை இங்கேயே நம்ம நிரப்பிக் கொள்ள வேண்டும். अब पाप आत्माओं से कोई भी लेन देन नहीं करनी है. எந்த பாவ ஆத்மாக்களுடன் குடுக்கல் வாங்கல் வைக்காதீர்கள். இந்த லைனை நம்ம அண்டர்லைன் பண்ணணும். இந்த பாயிண்ட்டை நம்ம அண்டர்லைன் பண்ணணும். எந்த ஒரு ஆத்மாக்களோட குடுக்கல் வாங்கல் வைக்காதீங்க. பீமாரியா ஆதிசே டர்னா நகி. உங்களுக்கு சரீரத்துக்கு வரக்கூடிய வியாதிகளை பார்த்து பயந்துடாதீங்க. சப் ஹிசாப் கிதாப் அபிஹி சுக்து கர்னே ஹே. எல்லா கணக்கு வழக்குகளையும் இப்பொழுதுதான் நீங்கள் முடிக்க வேண்டும். ஆனால் கணக்கு வழக்கு கிளியர் ஆகுதுன்னு நினைங்க, பயப்படாதீங்க. வரதானம், will power துவாரா செகண்ட் में व्यर्थ को फुल स्டாப் लगाने वाले அஷரீரி பவ. Will power மூலமாக, மனோபலம் மூலமாக செகண்டில் வீணானவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அஷரீரி ஆகுங்கள். सेकंड में अशरीरी बनने का फाउंडेशन ये बेहद की வைராகிய விருத்தி. செகண்டில் நம்ம அஷரீரி ஆகுவதற்கான அஸ்திவாரம் எல்லையற்ற வைராகிய விருத்தியாகும். ये वैराग्य ऐसी योग्य धरनी है, उसमें जो भी डालो उसका फल फौरन निकलता है. பாபா சொல்றார், வைராகியம் என்ற ஒரு பூமி அப்படிப்பட்ட தகுதி வாய்ந்த பூமி அது. அந்த பூமியில நீங்க எதை விதைக்கின்றீர்களோ அந்த விதைக்கான பலன் என்பது உடனடியாக கிடைக்கிறது. तो अब ऐसी will power हो जो संकल्प किया व्यर्थ समाप्त, तो செகண்ட் மே சமாப்த हो जावे. அப்படி நீங்க will power உங்களுக்கு இருக்குது. பாபா சொல்றாரு, நீங்க சங்கல்பா பண்ணிட்டீங்க, வீணானது நான் அழிச்சிட்டேன் அப்படின்னு நினைச்ச மாத்திரத்துல அது செகண்ட்ல என்ன ஆகணும், அந்த வீணானது அழிந்து விட வேண்டும். जब चाहो जहां चाहो जिस स्थिति में चाहो सेकंड में सेट कर लो, सेवा खींचे नहीं.
சேவை கூட நம்ம புத்தியை இழுக்கக்கூடாது. எங்க விரும்புறீங்களோ, எப்படி விரும்புறீங்களோ, எந்த ஸ்திதியில இருக்கணும்னு விரும்புறீங்களோ செகண்டில் உங்க ஸ்திதியை செட் பண்ணிக்கோங்க. சேவை கூட பந்தனத்தின் ரூபத்தில் இழுக்கக்கூடாது. सेकंड में फुल स्टॉप लग जावे तो सहज ही अशरीरी बन जाएंगे. செகண்டில் நீங்கள் புள்ளி வைத்து விட்டீர்களே ஆனால் சகஜமாக அஷரீரி ஆகிவிடுவீர்கள். ஆகவே will power வேணுங்கிறார் பாபா. ராஜயோகா மூலமாக தான் வில் பவரை நம்ம பிராப்தமாக அடைய முடியும். ஸ்லோகன், बाप समान बनना है तो बिगड़ी को बनाने वाले बनो. பாப் சமான் ஆக வேண்டுமானால் பாபா சொல்றார், வீணானதை பலன்மிக்கதாக மாற்றுங்க, கெட்டு போனதை நல்லதா ஆக்குங்க. அந்த மாதிரி இப்படி சொல்லுவாங்கல்ல, வேஸ்ட்டை பெஸ்டாக்குற மாதிரி எதெல்லாம் சரியில்லையோ அதை சரிப்படுத்தணும். அதுதான் பாப்சமான் ஆகுவதாகும். இன்றைக்கு அவ்யக்த இஷாரா, ये देहरूपी वस्त्र किसी भी संस्कार से लटका हुआ ना हो. இந்த தேகம் என்ற ஆடை எந்த சன்ஸ்காரத்தாலும் எந்த சன்ஸ்காரத்திற்கும் வசப்பட்டிருக்க கூடாது, மாட்டிருக்க கூடாது. जब सभी पुराने संस्कारों से न्यारे हो जाएंगे तो फिर अवस्था भी न्यारी हो जाएगी. பழைய சன்ஸ்காரங்கள் அனைத்திலிருந்தும் எப்பொழுது தனிப்பட்டு விடுகிறீர்களோ அப்பொழுது உங்களுடைய மனோநிலையும் அனைத்திலிருந்தும் விடுபட்டுவிடும். இஸ்லே சபி பாத்தோமே ஈஸி ரகோ. நீங்கள் விடுபட்டவராக ஆக வேண்டுமானால் எல்லா விஷயத்திலையும் ஈஸியாக இருங்க. जब खुद सभी में ईजी रहेंगे तो सभी कार्य ईजी होंगे. நீங்க ஸ்வயம் எல்லார்கிட்டையும் ஈஸியாக இருந்தீங்கன்னா, ஈஸி நேச்சர் இருந்ததுன்னா எல்லா காரியங்களும் ஈஸியாயிடும். புருஷார்த்து பி ஈஸி ஹோகா. ஆகவே நம்ம செய்யக்கூடிய முயற்சியும் கூட பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதனால் என்னெல்லாம் சன்ஸ்காரங்கள் எங்கேயுமே மாட்டியிருக்க கூடாதுங்கிறார் பாபா. சன்ஸ்காரம் மாட்டியிருந்ததுன்னா நமக்கு கஷ்டமாக இருக்கும், மாற்றிக்க முடியாது நம்ம.